G M K Novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் அந்திகை சிறுகதை தொகுப்பில் ஆறாவது சிறுகதை விபச்சாரி. அந்த கட்டிடத்தின் முன்னே நின்றவனுக்குள் கொஞ்சம் தயக்கம், உடன் வேறு எதுவோ யோசனை. மொத்தத்தில் தெளிவில்லாது நின்றிருந்தான் அவன். சில நிமிடங்களுக்கு பின் அந்த வீட்டின் வாசலை அடைந்தவன் கதவை தட்ட, கதவை திறந்துவிட்டு உள்ளே சென்றாள் அவள். எப்ப வந்த? இது அவன். ஏழு மணிக்கு வந்தேன், நீ தான் லேட். நான் சொன்ன நேரத்துக்கு வரதான் உனக்கு காசு தரேன், பேசாம வந்த வேலையை மட்டும் பாரு. சட்டுன்னு அவளோ முந்தானியை சரிய விட்டு படுக்கையில் போய் படுக்க, சில நிமிடம் கண்மூடி நின்றவன் வாயா என்ற அவள் அழைப்பில் அருகில் சென்று அமர்ந்தவன் தயங்க, என்னதாயா உன் பிரச்சனை? எதுக்கு இப்படி தயங்க உட்காந்துருக்க? புதுசா செய்ய போற மாதிரி இத்தனை யோசனை எதுக்கு உனக்கு? நீ தானே வர சொன்ன, அப்புறம் என்ன? தெரியல. சரி, வேணுமா வேண்டாமா? ஏய், உனக்கு என்னடி வேணும்? எதுக்கு இப்போ என் பொண்டாட்டி மாதிரி கேள்வி கேட்டுட்டே இருக்க? ரெண்டு நிமிஷத்துல வரேன், படு. உடை கலைந்து அவளிடம் வந்த அவனிடம் ஆசையோ அரவணைப்போ இல்லை. இவளிடம் இன்பமோ இணக்கமோ இல்லை. இரு உடலும் ஏதோ ஒரு தேவைக்கு உரசி தழுவி அணைத்து கலந்து கலவியை கடமை போல செய்து முடித்திருந்தது. போதுமா இல்லை ராத்திரி இருக்கணுமா? என்ன தாண்டி உன் பிரச்சனை? கொஞ்ச நேரம் அமைதியா இரு, காசு வேணாலும் சேர்த்து தரேன். காசு இல்லையா என் பிரச்சனை? என் பொண்ணு, அவளை பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட விட்டு வந்திருக்கேன். வேலை இல்லைன்னா அவளை போய் பார்ப்பேன், அதுக்கு தான். உனக்கும் குழந்தை குடும்பம்லாம் இருக்கா? ஏன் எங்களுக்கு குடும்பம் இருக்காதா? உன் புருஷன் எங்கன்னு தெரியாது. புரியல. தெரியாதுன்னா உனக்கு எதுக்கியா இதெல்லாம்? போதுமா இல்லை இன்னும் வேணுமா?
எதுக்குடி இப்போ சீன் போடுற? இங்கே பாரு, நானே மனசங்கடத்தில் இருக்கேன். மனசு சரியில்லாம தான் உன்னை வர சொன்னேன். நீ என்ன வந்ததுலேருந்து போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்க? காசு வாங்கின தானே, அப்புறம் என்ன? ராத்திரி முழுக்க இங்கே தான். புருஷன் இல்லை, விட்டு போயிட்டான். ஏன்? சலிச்சிட்டேன் போல, அதான் விட்டு போயிட்டான். இப்படி பேசினா மனுஷனுக்கு என்ன புரியும்? முழுசா சொல்லு. காதல், கண்ணு தெரியாத காதல். இருபது வயசுல வீட்டை விட்டு ஓடி வந்து இவனை கல்யாணம் பண்ணிட்டு எதுவும் வேலை பார்த்து பிழைப்போம்னு ஊரை விட்டு வந்தோம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு துணி கடையில் வேலைக்கு சேர்ந்தோம். அவன் சொகுசான வீட்டு பையன். அவனுக்கு உழைப்பு கசந்து போய் ஒரு நாள் எதுவும் சொல்லாமல் விட்டு போயிட்டான். எனக்கு தெரிஞ்ச எங்கே தேடியும் கிடைக்கல. திரும்பி ஊருக்கு போக பயம். இவனையும் காணோம். அப்போதான் வயிற்றுல ஒரு உயிர் இருக்குன்னு தெரிஞ்சுது. அதை அழிக்க மனசு வரல. அதை சுமக்க பெத்து எடுக்க காசு வேணுமே. மறுபடியும் கடைக்கு வேலைக்கு போனேன். பக்கத்து வீட்டு அக்கா உதவியோட முக்கி திணறி என் பிள்ளைய பெத்து போட்டேன். அதுக்கப்புறம் பணத்தேவை அதிகமாக இருந்துச்சு. பிள்ளைய விட்டு துணி கடைக்கும் போக முடியல. அந்த வேலையை விட்டு வீட்டு வேலைக்கு போனேன். அங்கேயும் பார்க்குற சில கண்ணில் ஆம்பளை துணை இல்லாமல் தனியாக இருக்கவும் இந்த உடம்புக்காக ஒரு கூட்டம் உதவி செய்கிறேன்னு வந்துச்சு. வந்தவன்லாம் என்ன வப்பாட்டியாக வச்சுக்க தான் கேட்டான். ஒரு கட்டத்தில் காசு இல்லாமல் நானும் பிள்ளையும் பசியில் கடந்தோம். உயிர் போகிற பசியில் மானம் பெருசாக தெரியல. என்ன உன்கிட்ட அனுப்பினான்ல, அவன்தான் முதல்ல என்னோட படுத்து தொழில் தொடங்கி வச்சான். பிள்ளைக்கு மூணு வேளை சோறு கிடைக்கும்னு தெரியவும் நானும் தொழிலுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு வர பாதுகாப்பான இடத்துக்கு தான் என்னை அனுப்பியிருக்கான். அவனுக்கு என் மேலே கொஞ்சம் அக்கறை இருக்கு போல. மூணு வயசு என் பொண்ணுக்கு. அவ அழுதா மனசு அப்படி துடிக்கும் எனக்கு. அதான் வீட்டுக்கு போக கேட்டேன். உன் அப்பா அம்மாவை தேடி போயிருக்கலாம்ல, இப்படி ஒரு துணை இல்லாத வாழ்க்கை தேவையா உனக்கு? பாராட்டி சீராட்டி வளர்த்த ஒரே பொம்பளை புள்ளனா. அவன் பேசின பேச்சை கேட்டு மயங்கி இப்போ இப்படி நிற்கிற. எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு அங்கே போக சொல்ற? போனா அங்கே ஒரு அவமானம், அழுக, அடிதடி, பிரச்சனை எல்லாம் பார்த்து பெத்தவங்க மனசை இன்னொரு அனப்படுத்தி அவமானப்பட்டு அவங்களும் உயிர் விடவா? பெத்தவங்க பேச்சை கேட்காம நானே எடுத்த முடிவுக்கு இதோ நல்லா அனுபவிக்கிறேன். முற்பகல் செய்யின் பிற்பகல் எல்லாம் இப்போ இல்லை, இது கலியுகம். இங்க செஞ்ச பாவ கணக்குக்கு அப்பப்பவே சரி பார்த்து அதுக்கான தண்டனையும் அப்பப்பவே கிடைக்குது. சலிப்பாக சொல்லிவிட்டு உடையை அணிந்தவளை பார்த்து, கிளம்புறியா? இந்நேரத்துல வெளியே போறது பாதுகாப்பு இல்லடி. இந்த ஏரியாவே ஒரு மார்க்கமா இருக்கு. ஆம்பளை எனக்கே பயமா இருக்கு. பேசாம இங்கேயே படு, காலையில போகலாம். ஆமா, நீ சாப்பிட்டியா? அதை விடு, உனக்கு என்ன சங்கடம்? எதுக்கு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்க? அவ அம்மா ஊருக்கு போறாளாம், பெரிய சண்டை. நெஞ்செல்லாம் எரியுது எனக்கு. தேவைக்கு மட்டும் மாமா மாமான்னு சுத்திட்டு இப்போ திமிரு, உடம்பு முழுக்க திமிரு. நீ அந்த பிள்ளைய போன்னு சொல்லிவிட்டியா? நானும் அவளை வீட்டை விட்டு போய் அவன் அண்ணன் வீட்டில் உட்கார சொன்னேன். இல்ல இப்ப அவ ஆத்தா வீட்டுக்கு போக சொன்னேனா? அவளா என்னை கொல்ல முடிவு பண்ணிட்டு மூணு மாசமா ஆடுறா. என்னதான் பிரச்சனை உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும்? எங்க அப்பாவை முதியோர் இல்லத்துல விட சொல்றா. அவ அப்பா அம்மாவை விடுவாளா? அவரே கடைசி காலத்துல இருக்கார். யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கிறவரை போய் வெளியே அனுப்ப சொன்னா அவளை கொஞ்சுவாங்களா? அதுக்காக போன்னு விட்டு சும்மா இருப்பியா? ஓ, வேற என்ன செய்யணும்னு சொல்ற? ஏன் உன் பொண்டாட்டி இப்படி பேசுறான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? ஏதோ காரணம் இருக்கும் தானே. தப்போ சரியோ பேசி புரிய வைக்க வேண்டாமா? அவ கேட்டது தப்பாவே இருக்கட்டும், கோவத்துல நீயும் எடுத்தெறிஞ்சு பேசினா அவளும் என்ன செய்வா? அண்ணன் வீட்டுல இடிசோரா தின்ன முடியும்? அம்மா வீட்டுக்கு போனா அங்க அவ நிம்மதியா இருப்பான்னு நினைக்கிற? கண்டிப்பா மாட்டா. அங்கேயும் எதையாவது பேசி அவளை காயப்படுத்தி அழ வைப்பாங்க. என்கிட்ட இந்நேரம் போகாதன்னு அக்கறை காட்டுற நீ ஏன் பொண்டாட்டி மேல அக்கறை இல்லாம இருக்க? இதோ இப்ப என்னோட படுத்தியே, சந்தோஷமா இருந்த பதில் சொல்லியா? அவன் தலை இல்லை என அசைய அவள் முகத்தில் சிரிப்பு. ஏன்னா நான் உன் பொண்டாட்டி இல்லை, உன் பொண்டாட்டி அவ மடியில தான் ஆறுதலும் அரவணைப்பும் கிடைக்கும். முகம் பூத்து சந்தோஷம் வரும். அவகிட்ட தான் உனக்கு ஆசை இருக்கும், அன்பு இருக்கும். எந்த தயக்கமும் ஈகோவும் இல்லாம அவகிட்ட தான் உன்னை முழுசா இறக்கி வைக்க முடியும். அவ தான் உன் சரிபாதி. நிம்மதியை எங்கேயோ வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து படுத்தா நிம்மதி வருமா? என் புருஷன் என்கிட்ட மனசை விட்டு பேசியிருந்தா நான் இன்னைக்கு கண்டவன் முன்னாடி முந்தானையை நழுவ விட்டு இருக்க மாட்டேன். சில நேரம் தோணும் நேர்மையா வாழ்ந்து ஒரு நல்ல துணையை தேடி இருக்கணும்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? பொண்டாட்டியை விட்டு புருஷன் படி தாண்டி போனாலும் தப்பில்லை. இதே பொண்ணு புருஷன் இருந்தாலும் இல்லாம போனாலும் ஒருத்தன் கூட நட்பா பேசினா கூட அவ பேர் வேசிதான். இதோ என்ன வேசியாக்கி விட்டாங்க பாரு.
போய் பேசியா, மனசு விட்டு நீ தான் எனக்கு வேணும், அப்பாவை விட முடியாது, உனக்கு அவரோட என்ன பிரச்சனைன்னு பேசு, காலில் கூட விழு, உன் பொண்டாட்டி தானே, உன்னை அவளுக்கு புரிய வை, அவளை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு. இந்த உடம்பு மண்ணு தின்ன போறது, இது எங்க வேணாலும் ஒட்டும். ஆனா இந்த மனசு இருக்கு பாரு, யாரோடையும் ஒட்டாது. என்ன விட்டு போனாலும் என் புருஷனை தவிர யார் கூடவும் என் மனசு ஒட்டலை. எவன் கூட படுத்தும் அவன் கூட படுத்த சந்தோஷம் கிடைக்கல. விபச்சாரம் உடம்புக்கு தான், மனசுக்கு இல்லை. காலையில தலைமுழுகிட்டு எழுந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட போ. நீளமாய் பேசியவள் அவனிடம் விடை பெற்று கிளம்ப, ஏய் இந்நேரத்துல போகாதேன்னு சொல்றேன். எனக்கு என் பொண்ணை பார்க்கணும். பயந்து வீட்டுக்குள்ள உட்கார நான் என்ன குடும்ப பொம்பளையா? ஆயிட்டோம், கவலையை விடு, எனக்கு ஒன்றும் ஆகாது. காசை வாங்கிட்டு போ. வேண்டாம், அந்த காசுக்கு உன் பொண்டாட்டிக்கு பிடிச்சதை வாங்கிட்டு போ. இதுவே கடைசியா இருக்கட்டும், இனிமேல் இங்க வராத, நான் போறேன். அவளோ கண்விட்டு மறைந்திருக்க அவனோ நெஞ்சம் தெளிந்திருந்தான். அந்திகை சிறுகதை தொகுப்பில் ஆறாவது சிறுகதையான விபச்சாரி நிறைவடைந்தது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.